ஸ்கிரிப்டட் தான், ஸ்கிரிப்டட் தான். அதான் அதான் அழுத்தத்தின் அடிப்படையில் ஸ்கிரிப்டட் ஸ்பீச் தான் அது. உங்களுடைய அரசியல் போக்கு மிகவும் சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன். நான் தான் சொல்றேனேங்க, மக்களுக்காக பேசணுங்கிற பேச்சுங்கிறது வேற, வேற யாரையோ ஒருத்தரை திருப்திப்படுத்துவதற்காக பேசுற பேச்சு வேற.
இல்ல, ஆரம்பத்துல எப்படி பயந்தா எப்படி மேடம்?
இந்த வாங்கண்ணா வணக்கங்கண்ணான்னு ஒரு பாட்டை அந்த அம்மா பாடினாங்க, பாத்தீங்களா?
நான் பார்த்தேன்.
பாத்தீங்கல்ல? அப்ப அந்த பாடலை முழுமையா பாட முடியுமா? எவ்வளவோ மன அழுத்தம் கொடுத்தாங்க, எத்தனையோ அபியூஸ்டு வேர்ட்ஸ், எவ்வளவு கெட்ட வார்த்தைகள் எல்லாம் பேசினாங்க. அப்பயே நான் வந்து ஒரு வார்த்தை கூட அவரோட பர்சனல் பத்தி நான் பேசுறதே கிடையாது. ஊத்திக்க ஊத்திக்க ஊத்திக்கன்னா ஆஹ் குவார்டரும் வாட்டரும் சேர்ந்ததுன்னா இப்படித்தானே வரிகள் வருது. நோ ட்ரக்ஸ் அதெல்லாம் சொன்னார்ல, சே நோ டு ட்ரக்ஸ்லாம். அது மாதிரி அவரும் don't act அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நடிக்காத தனக்கு தானே சொல்லி ஒரு உறுதிமொழியை ஏற்றுக்கொள்ளலாம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தலைவர் திருமதி ராஜேஸ்வரி பிரியா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா மேடம்?
நலமா இருக்கேன்.
பத்தாவது பன்னெண்டாவது வகுப்பு மாணவர்களுக்கு கல்வி விருது வழங்கும் விழாவில் விஜய் அவர்கள் நேற்று பேசியது சமூக வலைதளத்துல பெரிய பேசும் பொருளா போயிட்டு இருக்கு. குறிப்பா அந்த நீட் வழக்கை பத்தி பேசியிருக்காரு. இது வந்து ஒட்டுமொத்த பிஜேபி எதிர்க்கிற மாதிரியே ஆகி போச்சு அப்படிங்கிற ஒரு சம்பவம் நேற்று போயிருக்கு. இது எப்படி மேடம் பாக்குறீங்க?
அதாவது அவர் முதல் நாள் மேடையில சொன்னதும் அடுத்த மேடையில அவர் பேசுனதுக்குமான அந்த வித்தியாசம் அப்படிங்கிறது அப்படியே முன்னூத்தி இருபது டிகிரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மாறி இருக்காரு.
இருபத்தெட்டாம் தேதி சொன்னதுக்கு நேற்று சொன்னதுக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்கு.
அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஒன்று வந்து பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அடுத்த நிகழ்ச்சியில நான் பேச போறதில்ல, உங்களை கௌரவிக்கிறது மட்டும்தான் செய்ய போறதா சொல்லியிருந்தார், மாணவர்களை கௌரவிக்க போறது. அது இல்லாம பேசியிருக்காருன்னா ஏதோ நிர்பந்திக்கப்பட்டது போலதான் ஒரு பார்வை, எல்லாருடைய பார்வையுமே தெரியுது. அப்படிதான் அன்றைக்கு வேறு மாதிரி இருந்தாரு, இன்றைக்கு வேறு மாதிரி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி.
கண்டிப்பா.
உம் அதன் அடிப்படையில இவர் எதை எப்படி எதிர்க்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு குழப்ப நிலையில இருக்கிறது தான் ஒட்டுமொத்தமான ஒரு முடிவுக்கு என்னால வர முடியுது. இன்னும் ஒரு தெளிவான அரசியல் முறையை அவர் இன்னும் தொடங்கல, கொள்கைகளை வரையறை செய்யல, எதை எதிர்க்க வேண்டும், யாரை ஆதரிக்க வேண்டும் என்பது போன்றவற்றையெல்லாம் இன்னும் முடிவே எடுக்கல. அதுதான் நீங்க பாத்தீங்கன்னா முதல் நாள் பேசுறாரு, ஆஹ் ட்ரக்ஸ் பத்தி பேசுறாரு.
ஆமா, இளைஞர்கள் ரொம்ப
பேசும்போது திமுகவுடைய IT wing என்ன செய்து அவரை பற்றி நிறைய விமர்சனங்களை வைக்குது, அது தொடர்ந்துகிட்டு இருக்கு. உடனடியாக இப்போ வந்து பாஜகவை எதிர்க்கிற மாதிரி காமிச்சுக்கிறாரு. அப்ப என்ன காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இப்ப அடுத்து திரைப்படங்கள் வேற இருக்கு இவருக்கு. தமிழ்நாட்டுல திரைப்படங்கள் வரணும்னா ஏற்கனவே ஒரு இல்ல இல்ல ஏற்கனவே சினிமா துறையே ஒரு கையில இருக்க மாதிரி தான் இருந்துட்டு இருக்கிறதா எல்லாரும் சொல்றாங்க.
கோட்டு படம் ரெடியா இருக்கு.
அப்படி இருக்கும்போது அந்த படம் வெளியாகணுங்கிறதுக்கு ஏதாவது சிக்கல் வருமோ, அதன் அடிப்படையில இந்த ஒரு மாற்றம் திமுகவுக்கு ஆதரவாக அந்த கோரிக்கை தீர்மானம் நிறைவேற்றியதற்கு, சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றியதற்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறது. இது மாதிரி அதாவது கடந்து போகலாம், முயற்சி எடுக்கிறார்கள்னு சொல்லிட்டு போகலாம். இப்ப ஆட்சியில கூட ஏதோ முயற்சி எடுக்கிறாங்கலாம் சொல்லலாம். அது அதை அளவுக்கு அதிகமா பாராட்டுகிறேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் ஒரு ஏதோ ஒரு அழுத்தத்தின் அடிப்படையில பேசக்கூடிய வசனங்களாகத்தான் பார்க்க முடிந்தது. அப்படி அவர் உண்மையாகவே அதை பேசுறாருன்னா, சென்ற ஆட்சியில வந்து நீட்டிற்கு தீர்வுன்னுலாம் பேசுறாருல, அப்ப அதுக்கு ஒரு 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 நல்ல ஒரு அருமையான திடீர் தீர்வாக திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சென்ற ஆட்சியில அந்த உள்ளிட ஒதுக்கீடு ஏழரை சதவீதம் கொடுத்திருந்தார். அதை அவர் பாராட்டியிருக்கலாம். இதை பாராட்டுறதை விட கிராமப்புற மாணவர்களுக்கு அவர் குறிப்பிட்டது போல பட்டியலின மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்டவருக்கும் இந்த கிராமப்புறங்கள்ல படிக்கிற அரசு பள்ளியில படிக்கிற மாணவ மாணவியருக்கு மிகவும் உதவியாக இருக்கக்கூடிய ஒரு திட்டத்தை திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் நிறைவேற்றியுள்ளார். அதை அவர் பாராட்டி இருக்கணும்.
கண்டிப்பா.
உண்மைதானே? இதுல அரசியல் நம்ம பேச வேண்டாம், மாணவர்களை மட்டும் மையப்படுத்தி பேசுவோம். நீட்டு வேணும், நீட்டு வேண்டாம், அதற்கு என்ன காரணம், எப்ப வந்து மாநில சுயாட்சி பட்டியல்ல வந்து கல்வி வந்து இருந்து போனது, பொதுப்பட்டியலுக்கு எப்ப மா எமர்ஜென்சி பீரியட்ல மாறினது, இது அதுல ஐந்து நிர்வாகங்கள் மாற்றப்பட்டது. இதெல்லாம் அவருக்கு தெரியுமான்னு தெரியாது. ஆனாலும் இவற்றையெல்லாம் அவர் ஏதோ பேசணுங்கிறதுக்காக அப்படியே கடந்து பேசி இப்ப மொத அவங்களுக்கு எதிரி, இப்ப இவங்களை எதிரியா காமிச்சுக்கிறது. நான் என்ன சொல்றேன், முதல்ல ஒரு அரசியல் மேடையோ பொதுக்கூட்டமோ போடுங்க, உங்க கட்சியை பற்றி விளக்கமாக மக்கள் மத்தியில கொண்டு போங்க. அது வரைக்கும் நீங்க அமைப்பாகவே செயல்படலாம். நீ ஆஹ் அதுதானே உண்மை.
மக்கள் இயக்கமா செயல்படலாங்கிறீங்க.
நீங்க நீங்க இதை பேசுனா அதை பேசுறீங்க, அதை பேசுனா இதை பேசுறீங்க, இப்ப அடுத்த மேடையில என்ன பேசுவாருன்னு வேற விதமா தானே ஒரு எதிர்பார்ப்போட தானே எல்லாரும் இருக்கும்.
கண்டிப்பா.
உண்மைதானே? ஒவ்வொரு மேடைக்கும் ஒவ்வொரு பேச்சுகளை வந்து வித்தியாச வித்தியாசமாக பேசிக்கிட்டே போறது வந்து ஒரு முறையாக இருக்காது. ஒரு பத்து இல்ல அல்லது ஒரு எளிமையா பத்திரிகையாளர் சந்திப்பு வைங்க. பத்திரிகையாளர் சந்திப்புல உங்களுடைய கொள்கை சார்ந்த விளக்கங்களை முதல்ல கொடுத்துருங்க. அப்புறமா வந்து நீங்க நிருபர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் கொடுங்க. அப்ப தெளிவாயிடும்ல. கண்டிப்பாக ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் நல்லா பிரஸ் நல்லாவே கேள்விகளை வச்சிருப்பாங்க.
எதிர்பார்த்துட்டா இருக்காங்க.
இல்ல எதிர்பார்ப்போ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர்களுடைய அறிவுத்திறனும் கூட தான் நல்ல கேள்விகளை கேட்பாங்க. அப்ப அவங்க கேட்கும் போது அதற்கான பதில அவர் உள்ளத்திலேருந்து சொல்லுவார்ல. இப்ப வந்து ஸ்கிரிப்டடா இருக்கலாம். இன்றைக்கு மேடையில பேசுவது வந்து யாரோ எழுதி கொடுத்து அதை பேசுறதா கூட இருக்கலாம். ஆனா பத்திரிகையாளர் சந்திப்புல ஆன் the ஸ்பாட்ல ஆன்சர் பண்ணணும் கூட ஒரு நிலை வரும்போது அது அவர்களுடைய மைண்ட்ல என்ன இருக்குங்கிறத வெளிப்படுத்தும். இப்ப நீங்க என்கிட்ட கேள்வி கேட்கறீங்கன்னா நான் ஸ்கிரிப்ட் இல்லாம பேசுறேன். என்னுடைய சிந்தையில் தற்போது என்ன தோன்றுகிறதோ அதை பேசுறேன். அது மாதிரி எதுவுமே ஸ்கிரிப்டட் கிடையாது.
இது எதுவும் ஸ்கிரிப்டட் கிடையாது.
அப்ப அது மாதிரி விஜய் அவர்கள் பேச தொடங்கும் போதுதான் அவருடைய அரசியல் நிலைப்பாடு தெளிவாக எல்லோருக்கும் புரியும். அதன் பிறகு நாம எல்லாத்த பற்றியுமே பேசலாம்.
இப்ப கண்டிப்பா விஜய் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திக்கணுங்கிறீங்க.
நிச்சயமா சந்திக்கணும்.
மேடம், கடந்த இருபத்தெட்டாம் தேதி விஜய் அவர்கள் இளைஞர்கள் போதைக்கு ரொம்ப அடிமையாயிட்டாங்க, இதை வந்து நான் ஆளுகின்ற அரசை நான் குறை சொல்ல விரும்பல, அது அதுக்கான மேடையும் இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நேற்று வந்து மாத்தி பேச வேண்டிய காரணம் ஒருவேளை திமுக பக்கம் ரொம்ப அழுத்தம் அதிகமா இருக்குமா விஜய் அவர்களுக்கு? எப்படி மேடம்?
இல்ல இருந்திருக்கு. அதான் திரைப்படங்கள் இப்ப ஒரு திரைப்படம் இன்னொரு திரைப்படம் கூட நடிக்கலாம்ங்கிற ஒரு பண்ணிருக்காரு பண்ணிருக்காரு.
சைனும் பண்ணி பண்ணியிருக்காரு போல அறுபத்தொன்பது.
அப்படி இருக்கும்போது அந்த படங்களுக்கான சிக்கல் உறுதியா இருக்கும். இது மாதிரியெல்லாம் ரொம்ப அதிகமா பேசினா வேறு விதமான சிக்கல் வரும்னு சொல்லியிருக்கும் போது இதை அவாய்ட் பண்ணிட்டு அப்படியே மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்காரு இப்ப.
இல்ல இல்ல ஆரம்பத்துல எப்படி பயந்தா எப்படி மேடம்? ஒன்னா சினிமா பக்கம் வரணும், இல்லைன்னா அரசியல் பக்கம் போகணும். சினிமாவும் பண்ணிக்கிட்டு அடுத்த ஒரு படம் சைன் பண்ணியிருக்காரு. இப்ப அரசியலையும் பார்த்துட்டு இருக்கும்போது ரெண்டு நிலைப்பாடுல எப்படி மேடம் போக முடியும் அவரால்?
இல்ல அதுதான், அது வந்து அவர் எடுத்த முடிவு வந்து சரியான முடிவா அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருந்தாலும் அந்த நேரம்னு ஒண்ணு இருக்குல்ல. நீங்க சொல்வது போல ஒண்ணு திரைப்படங்கள் எல்லாம் முடித்து விட்டு அதன் பிறகு சாவகாசமா நீங்க கட்சி தொடங்கலாம், முழுமையா ஈடுபடலாம், ஒன்னும் அவசரம் கிடையாது. ஏன்னா அவங்க எந்த தேர்தலையுமே எதிர்கொள்ளல.
கண்டிப்பா
உள்ளாட்சியும் இப்ப வரப்போவதிலும் எதிர்கொள்ளலன்னு அறிக்கை கொடுத்துட்டாங்க. அதற்கு முன்னதாக நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலையும் அவங்க எதிர்கொள்ளல. அப்படி இடைத்தேர்தலையும் எதிர்கொள்ளல.
இடைத்தேர்தலையும் எதிர்கொள்ளல.
இப்ப நான் இப்ப எந்த தேர்தலுமே எதிர்கொள்ளாத போது நீங்க உறுப்பினர்களை சேர்க்கிறது, அந்த உறுப்பினர்களை நீங்க யாருக்கு வாக்களிக்கிறதுக்காக சேர்க்கிறீங்க அல்லது யாருக்கு வாக்களிக்க வேண்டாங்கிறதுக்காக சேர்க்கிறீங்க? அப்ப அந்த இடத்திலேயே உங்களுடைய நோக்கம் என்பது மக்களுக்கானதா அல்லது வேறு ஏதோ ஒரு கட்சிகளுக்கு வாக்கு விழாமல் இருப்பதற்காகவா அல்லது வாக்குகள் விழுவதற்காகவா? இதுதானே கேள்வியா இருக்கும்.
ஆமா.
அப்படி இல்லைன்னா நீங்க கட்சி விரைவில் ஆரம்பிக்கப்படுங்கிற ஒரு அறிவிப்போட உங்க திரைப்படங்களை எல்லாம் முடித்து விட்டு நீங்க நல்லா அரசியல் கட்சியை தொடங்கி அதற்கான வேலைகளை பார்க்கிறது தானே சரியானதா இருக்கும். உங்களுடைய அரசியல் போக்கு மிகவும் சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறதா தான் நான் பாக்குறேன்.
இல்ல இப்ப விஜய் நீங்க விஜய் தோழர்களை கேட்டா கூட என்ன சொல்றாங்கன்னா, அதான் லெட்டர் பேட்ல கொடுத்துருக்காரு எங்க தலைவர், அதாங்க கொள்கை, அதான் கோட்பாடுங்கிறாங்க.
உம்
சாதி மத பேர பேதமின்றி அது மாதிரி அரசியல பண்ண போறோம்.
இல்லைங்க, நீங்க எல்லாம் ஒரு ஒரு லெட்டர் பேட்ல தோழருங்கிற வார்த்தையை பயன்படுத்துறது, ஒரு மேடையில ஒன்றிய அரசுன்னு பயன்படுத்துறது, ஒரு ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொன்றையும் பயன்படுத்திட்டு இருக்கிறதுக்கு பேர் நிலைப்பாடு இல்லைங்க. அது வந்து இடை
அந்த ஒன்றியம்னு நேற்று பேசும்போதுதான் இன்னொரு டவுட் கண்டிப்பா ஆழமா வந்தது.
அதை என்னன்னா அதை என்ன சொல்லலாமா, இடைநிலைப்பாடுன்னு வச்சுக்கலாம். நம்ம ஒரு தமிழ்ல அழகா கிரியேட் பண்ணிக்கலாம். இடையில இடையில மாத்தி இடையில என்ன தோணுதோ அந்த நிலைக்கு வந்துக்கிறது, இதுக்கு இடையில என்ன தோணுதோ அப்ப அது கிடையாது இல்ல. அப்ப அந்த அரசியல்ல கிளாரிட்டி இல்ல, ஒரு கிளாரிட்டி மிஸ் ஆகுது. Because எல்லாருக்குமே தேவைங்க, நல்ல அரசியல் தேவைங்கிறத யாருமே ஏற்றுக்கொள்ளாமல் இல்லை. இருக்கக்கூடிய பிரதான கட்சிகளாக இருந்தாலும் வரக்கூடிய நீ புதிய கட்சிகளாக இருந்தாலும் அனைவருக்குமே ஒரு நல்ல அரசியல் முறை வேணும் அப்படிங்கிற இடத்துல எல்லாருமே இருக்கும் தான். ஆனா நாங்க கூட விளக்கம் கொடுக்குறோம், இதுதான் எங்க கொள்கை. இப்ப நான் போதை இல்லா தமிழகத்தை உருவாக்கணும்னு நான் ரொம்ப பாடுபட்டுட்டு இருக்கேன். ஏன்னா சுயநினைவோட ஓட்டு போடணும் மக்கள், அப்பதான் நல்ல ஒரு தேர்ந்தெடுக்க முடியும். குறைந்தபட்சம் ஏதாவது ஒன்று ஒரு கான்செப்ட்னு வச்சுக்கணும். அதுல வந்து சாதி மத பேதம் இல்லாமல் அப்படிங்கிறது அதிமுக காலம் காலமாக சொல்லி கொண்டுள்ள ஒரு கொள்கை தான்.
அவங்க அவங்க அப்படிதான் நடந்திருக்காங்க. புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருந்த காலத்திலிருந்தே அந்த கட்சியில வந்து சாதி மத பேதம் கிடையாது, எல்லா மதத்தினரும் நேசிக்க கூட ஒரு கூடிய ஒரு தலைவராகத்தான் திரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இருந்திருக்காரு. அதை தொடர்ந்து இப்ப திரு எடப்பாடி அண்ணன் அவர்கள் வரைக்குமே அந்த கொள்கையை தான் எடுத்துட்டு போறாங்க. இந்த சாதி மத பேதம் கிடையாது அங்க அப்படின்ற விதத்துல தான் போயிட்டு இருக்கு. இவர் புதிதா என்ன சொல்ல வர்றாரு? அதை கடந்து இந்த ஊழல், சாதி மத பேதம், இதையெல்லாம் கடந்து ஆமா மதச்சா இதெல்லாம் இந்திய அரசியலமைப்பிலே இருக்கு.
மதச்சார்பற்ற அரசியல்.
நீங்க அரசியல் கட்சி தொடங்கணும்னா அதுல பிரதானமாக ப பயன்படுத்தக்கூடிய சட்ட விதிகளே அதுதான். நீங்க எந்த மதத்தையோ எந்த கடவுளையோ பயன்படுத்தி வாக்குகள் சேகரிக்க கூடாது, சாதியை பயன்படுத்தக்கூடாது, இதெல்லாம் பொதுவாக இந்திய அரசியலமைப்பிலே வரையறுக்கப்பட்ட ஒன்றுதான். இதெல்லாம் கொள்கைகள் கிடையாது.
இல்ல, அவர் சொல்ற கொள்கையெல்லாம் ஒவ்வொரு கட்சியிலும் இருக்கு. அப்படிங்கும்போது தாண்டி விஜய் அவர்கள் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல.
அதுதான் அது தெரியாம அது தெரியாம இன்றைக்கே கூட்டணி குறித்து பேசுறதும், நாளைக்கே நாங்க ஆட்சியை பிடித்து விடுவோம் என்று பேசுறதும், நாளைக்கு யார் யாரோட கூட்டணி வைப்பார்கள் என்று பேசுவதும் ஒரு முறையான அரசியலாக இருக்காது. அறிவு சார்ந்த அரசியல் எடுத்துட்டு போகணும்னா ஒரு விளக்கம் கொடுக்கப்படாமல் எந்த முடிவுகளையும் குறித்து நாம பேசுறதே முறையாக இருக்காது. அது ஜனநாயகத்துல மக்களை வந்து நம்ம மக்களா பாக்குறோமாங்கிற சந்தேகத்தை எழுப்பிடும். ஏன்னா இறுதியாக வாக்களிச்சு அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கிறவங்க மக்கள் தான். அந்த மக்களுக்கு நீங்க போதிய விளக்கத்தை கொடுக்காம முன்னதாகவே சில அரசியல் தலைவர்கள் ஆஹ் சீமான் போன்றவர்கள்லாம் கூட்டணிக்கான அடித்தளமா வச்சுக்கிங்க அது மாதிரி எல்லாம் பேச தொடங்கி இருப்பது வந்து ஒரு அரசியல் மிக மோசமான சூழ்நிலையில தான் நடந்துட்டு இருக்கிறத பாக்குறேன்.
இல்ல, இப்படி முன்னுக்கு முன் முரணாக பேசுற விஜய் அவர்களுக்கு என்ன அழுத்தம் வந்திருக்கு? இப்ப அரசியல் கட்சி தொடங்குற அளவுக்கு என்ன அழுத்தம் வந்திருக்கு?
அழுத்தம் இருக்கும். அழுத்தம் திரைப்படத்துக்கு தான், வேற என்ன அழுத்தம் அவருக்கு? எல்லா பக்கமும் அழுத்தம் இருக்கும். இந்த பக்கம் நீங்க மாநில அரசு அப்படிங்கும் போது அடுத்து வரக்கூடிய ஒரு படமோ ரெண்டு படமோ நாலு படமோ அது அடுத்த விஷயம். இன்னும் அடுத்தது மத்திய அரசை பற்றி பேசும்போது ஏதாவது வரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது ரைடு பண்ணப்பட்ட பிரச்சனைகள், பொதுவாகவே இவர் வரும்போது ஏகப்பட்ட அழுத்தங்களும் சிக்கல்களும் இருக்கதான் செய்யும். அதையெல்லாம் சமாளித்து வருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் இந்த முடிவு எடுத்திருக்காரு. அதை அதை பற்றி நாம வில அதை அதை நம்ம உள்ளுக்குள்ள போய் பேச வேண்டாம், எதிர்காலத்துல தெரியும் நமக்கே.
கடந்த இருபத்தெட்டாம் தேதி அவர் பேசின பேச்சு வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு டேட்டா விமர்சனம் பண்ணாரு. நான் அது மாதிரி சொல்லல, அது மாதிரி சொல்ல விரும்பல, அதுக்கான மேடை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆனா சொல்லிட்டாரு, மேட்டை சொல்லிட்டாரு. ஆனா நேத்து வந்து அப்படியே மாத்தி பேசுறாரு. அது எப்படி மேடம்? அதாவது என்ன பேச வரணும்னு தெரியாம பேசுறாரா எப்படி மேடம்? இல்ல ஸ்கிரிப்டடா பேசுறாரா எப்படி மேடம்?
ஸ்கிரிப்டட் தான், ஸ்கிரிப்டட் தான் அது. அதான் அழுத்தத்தின் அடிப்படையில ஸ்கிரிப்டட் ஸ்பீச் தான் அது. நம்ம நான் தான் சொல்றேனேங்க, மக்களுக்காக பேசணுங்கிற பேச்சுங்கிறது வேற, வேற யாரையோ ஒருத்தரை திருப்திப்படுத்துவதற்காக பேசுற பேச்சு வேற, அவ்வளவுதான். இது வந்து இரண்டாவது ரகத்துல சேரும்.
குறிப்பா ஆளுங்கிற அரசை வந்து திருப்திப்படுத்துறான்னு நேற்று பேசியிருக்கான்னு எடுத்துக்கலாம் எப்படி?
உறுதியாகங்க, உறுதியாக.
உறுதியாக. ஏன் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு போயிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா விஜய்க்கும் த்ரிஷாவுக்கும் தொடர்புபடுத்தி படை சுசித்ரா அவர்கள் வீடியோ வெளியிட்டே வர்றாங்க. அதற்கு வந்து விஜய் அவர்கள் எந்த பதிலும் சொல்லல. த்ரிஷா அவர்கள் ட்வீட் போட்டிருக்காங்க, நீங்க எப்படி வேணாலும் பேசுங்க, நான் இதெல்லாம் கடந்து போயிடுவேன், நான் இதெல்லாம் நான் பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி வேணா பாக்குறீங்க?
இல்லை, நான் குறிப்பாகவே பர்சனலா பேசுறதே இல்லைங்க. அது அவர்களுடைய முடிவு, அவங்களோட வாழ்க்கை. எத்தனையோ முறை டாஸ்மாக்ல நேரம் தவறி அவங்க பன்னிரெண்டு மணிக்கு திறக்காம முன்னதாக திறக்கிறத சுட்டி காமிச்சு அரசோட கவனத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். நம்ம களத்திலையுமே மாணவ மாணவிகளெல்லாம் சந்திச்சு அங்க வந்து போதைப் பொருட்கள்லாம் பயன்படுத்துறாங்கிற விவரங்களை சேகரிச்சுக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம ஆய்வு பண்ணி உலக அளவுல இந்த போதைப் பொருட்கள், இந்த புகை பழக்கம் எல்லாம் இந்தியாவுல எப்படி டெவலப் ஆயிட்டு இருக்கு, அவங்க ஏன் இந்தியாவை டார்கெட் பண்றாங்க, இந்தியாவை டார்கெட் பண்றதுனாலதான் அவர்களால வளர முடியும், இது ஒரு வளரும் நாடுங்கும் போது இந்த பொருள்களை யார் மூலமா கொண்டுட்டு வரலாம், நடிகர்கள் மூலமா கொண்டுட்டு வரலாம்னு சொல்லிதான் அந்த பெரும்பாலான திரைப்படங்கள்ல புகைப்பிடிக்கிற காட்சியை தொடர்ச்சியா காட்டுறாங்க. அதை சென்சார்லயுமே அதற்குமே ஒத்துழைப்பு கொடுப்பது போல இந்த புகை, இந்த மாஃபியா, அந்த அந்த மாஃபியா என்ன பண்றாங்கன்னா இதுக்கு ஒரு சட்டம் கூட நியூ அமெண்ட்மெண்ட் கொண்டு வர்றதுக்கு விடாம தடுக்கிறாங்களான்னு தெரியல. சென்சார்ல கூட அந்த மாதிரி காட்சிகள் சினிமால இருக்கக்கூடாதுன்னு சொல்றது இல்லை. இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக நான் வந்து ஆய்வு செய்து எதிர்கால சந்ததியினருக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபர் தான் ராஜேஸ்வரி பிரியா. இவர் வந்து யாரோ ஒருத்தவங்களோட இருக்கட்டும், இன்னொருத்தர், இதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
இல்ல மேடம், இப்ப அவர் வந்து இப்ப இன்னைக்கு ஒரு கட்சியோட தலைவரா இருக்காரு அப்படிங்கும்போது அவர் மேல விமர்சனம் வரும்போது அதை நம்ம எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் தானே இருக்கு.
இல்ல, அது தனிப்பட்ட விமர்சனத்தை நாம எதிர்கொள்ள வேணாங்க. இதற்கு முன்னால் உள்ள தலைவர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நாம எவ்வளவோ அரசியல் பேசும்போது தனிப்பட்ட நபர் குறித்து பேசுவது நாகரிகமான அரசியலா இருக்காது. நான் நாகரிகமான அரசியலை நோக்கி, நவீன அரசியலை நோக்கி நகரணும்னு நினைக்கிற ஆள் நான். இதுல பின்னோக்கி போயிட்டு ஒருத்தரை எந்த இடத்துல வச்சு அவர்களை வந்து லாக் பண்ண முடியும், ஒருத்தரை எதை வச்சு வந்து அவங்களோட, நான் என்ன சொல்றேன், எல்லாரும் அரசியலுக்கு வரட்டும், அவர்களோட கொள்கை, அவர்களோட செயல்பாடுகள், போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், இது எல்லாமே இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமானதாக இருக்கட்டும்ங்கிற ஒரு நிறைய பேர் வந்து நிறைய விஷயத்தை எடுக்கும் போது கண்டிப்பாக மக்களுக்கு நன்மை நடக்குங்கிறத நான் நம்புறேன். அந்த இடத்துல இருந்து தான் நான் பேச முடியுமே தவிர அவர்களுடைய சொந்த வாழ்க்கை குறித்தெல்லாம் எந்த காலகட்டத்திலும் நான் பேச மாட்டேன். எவ்வளவோ மன அழுத்தம் கொடுத்தாங்க, எத்தனையோ அபியூஸ்டு வேர்ட்ஸ், எவ்வளவு கெட்ட வார்த்தைகள் எல்லாம் பேசினாங்க. அப்பயே நான் வந்து ஒரு வார்த்தை கூட அவரோட பர்சனல் பத்தி நான் பேசுறதே கிடையாது. ஏன்னா அவர்களுக்கும் எனக்கும் எவ்வளவோ வித்தியாசம் இருக்குல்ல. ஏன்னா அவர் முதல்ல என்ன செய்திருக்கணும், அந்த லியோ படத்தோட விழாவுல மேடையில பேசும்போதே ஒரு பெக்கு போட்டுக்கிட்டா ஸ்டூடெண்ட்ஸ் போக போறாங்கன்னு கேட்டாருல்ல பள்ளிக்கு போகும்போது. அப்பவே அவர் அது மாதிரி பேசாம நான் என் பேரை சொல்லியே அவர் பேசலாம், அவர்கள் குறிப்பிடுவது சரிதான், நான் கேரக்டருக்காக தான் அந்த பாடல் வரியை என் வாயால பாடியிருக்கேன், திரைப்படத்துக்கு தேவைப்பட்டதுனாலதான் அந்த காட்சிகளை நடிச்சிருக்கேன், நீங்க அந்த காட்சிகளோட அந்த காட்சிகள் உள்ள கட் அவுட்டை வைக்காதீங்க, அட்லீஸ்ட் குறைந்தபட்ச சமூக அக்கறை. நீங்க தமிழகம் முழுவதும் அந்த மது கோப்பையையும் சிகரெட்டையும் வச்சுக்கிட்டு இருக்க போஸ்டரையே நீங்க போஸ்டரும் கட் அவுட்டுமே நீங்க தமிழ்நாடு முழுவதும் இருந்தது.
அந்த போஸ்டர் தான் வந்திருக்கு.
அப்போ ஒரு தாயுள்ளத்தோடு இந்த குழந்தைகள் பார்க்கும்போது, ஒரு ஆறு ஏழு வயது பிள்ளைகள் பார்க்கும்போது இதே மாதிரி நாமளும் வைக்கணும்னு நினைச்சிருவாங்களேங்கிற ஒரு தாயுள்ளத்தோடு செயல்பட்டவங்களை நீங்க அங்க பாராட்டி இருக்கணும். அட்லீஸ்ட்
அட்லீஸ்ட் ரசிகர்களை விட்டாதப்பா இது மாதிரி பண்ணாதீங்க, ஒரு பெண்மணி விமர்சனம் பண்ணாதீங்க, இப்படி தப்பா விமர்சனம் பண்ணாதீங்க.
ஆஹ் உண்மையான உண்மையான ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு அரசியல்ல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவராக இருந்தால் பாராட்டி இருக்கணும். அல்லது ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு நல்ல மனிதராக, நல்ல உள்ளம் கொண்டவராக இருந்தால் கூட நீங்க சொல்வது போல ஒரு நல்ல விஷயத்துக்காக போராடுபவர்களை நீங்க தரம் தாழ்த்தி விமர்சனம் செய்யாதீங்கன்னு சொல்லணும். இதுவு எதுவுமே அவங்க செய்யல. அதற்கு மாறாக நான் ஏதோ பொய் பேசிட்டு இருக்க மாதிரி, நான் ஏதோ ஏதோ யாருக்காகவோ பேசுகிற மாதிரி. ஏன்னா நாம களத்துல நின்னு கண்ணீர் விட்டு பாக்குறோம். ஏழு எட்டு வயசு பிள்ளைகள் கூட ஒரு லிஸ்ட் சொல்றாங்க, ட்ரக்ஸ் நீங்களுமே பார்த்திருப்பீங்க.
ஆமா.
ஒரு லிஸ்ட், கூலிப்பு அது இதுன்னு சொல்லி உணவு வகைகளை சொல்றது மாதிரி போதைப் பொருள் வகைகளை எங்க பள்ளிக்குள்ள கிடைக்குதுன்னு சொல்றதை நம்ம ஆய்வு பண்ணிட்டு ஆதங்கப்பட்டுட்டு பேசிட்டு இருக்கோம். அப்ப அவரு இதுக்கெல்லாம் தலை சாய்க்கல, திரைப்படத்தை மட்டுமே நோக்கிட்டு இருக்காங்க. இப்ப சமூக அக்கறை, அரசியல் கட்சி சமூக அக்கறை, சரி வரட்டும், இப்பவாச்சும் புரிஞ்சிச்சு அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன்.
இல்ல மேடம், இப்ப நீங்க சொல்ற மாதிரியே சினிமா படத்துல வந்து சிகரெட் பிடிக்கிற மாதிரியும் தண்ணி அடிக்கிற மாதிரியும் நடிச்சுட்டு இன்னைக்கு வந்து மாணவர் மத்தியில, இளைஞர்கள் மத்தியில வந்து போதை பழக்கம் அதிகமாயிருச்சு, இதை கண்டு எனக்கு பயமா இருக்கு, அதுக்கு அப்படிலாம் போகாதீங்க அப்படின்னு ஒரு தலைவர் சொல்றதை எப்படி எடுத்துக்கிறது?
எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரியல. அதான் அந்த மேடையில கூட ஒரு அம்மா பாட்டு பாடினாங்க, அதை கூட எல்லாரும் கேளிக்கையாக அந்த பாட்டு பாடினதை போட்டுட்டு இருந்தாங்க. நான் அதுல நானும் பார்த்தேன் சமூக வலைத்தளத்துல. அந்த பாடலை முழுமையாக பாட முடியுமா அந்த அம்மாவால அந்த மேடையில? நான் கேட்கிறேன். இந்த வாங்கண்ணா வணக்கங்கண்ணான்னு ஒரு பாட்டை அந்த அம்மா பாடினாங்க, பாத்தீங்களா?
நான் பார்த்தேன்.
பாத்தீங்கல்ல? அப்ப அந்த பாடலை முழுமையா பாட முடியுமா? அதுல என்னென்ன வார்த்தைகள் வரும்? ஊத்திக்க ஊத்திக்க ஊத்திக்கன்னா வருதா?
அடுத்த வரையிலும் அதான்.
ஆஹ் குவார்டரும் வாட்டரும் சேர்ந்ததுன்னா இப்படித்தானே வரிகள் வருது.
ஆமா.
இந்த பாடலை முழுமையா பாட முடியுமா உங்களால? இப்ப எம்ஜிஆர் சார்ந்து நம்ம பேசுறோம் பேசுறோம்னா எம்ஜிஆர் அவர்கள் உண்மையாகவே நடந்துகிட்டாரு, அதனாலதான் பேசுறோம். அவர் அந்த மாதிரி காட்சிகள்ல நடிக்கல. அவருடைய திரைப்பட பாடல் வரிகள் இன்றளவிலுமே எதிர்கால சந்ததியினர் கூட போட்டு கேட்கறதுக்கு நமக்கு ஆசைப்படுறோம். எம்ஜிஆரோட நடிப்புலையோ அவர் நடிச்ச காலத்திலயோ இப்ப நான் கூட நான் பார்த்ததில்லை. அதனால இன்ற இன்றைக்கு கார்ல போனாலும் அதிகமா கேட்கக்கூடிய பாடல்கள் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த திரைப்படங்கள்ல வரக்கூடிய பாடல் வரிகள் தான் எங்களுக்கு பிடிக்குது. அதை தான் கேட்கிறோம், ரசிக்கிறோம்.
இல்ல, அதே விருது வழங்குனால ஒரு பெண்மணி வந்து அண்ணா அவங்கள பார்த்தா எம்ஜிஆரை பாக்குற மாதிரி இருக்குண்ணா அப்படின்னு சொல்றாங்களே, இது எப்படி மேடம்?
இல்ல அதாவதுங்க, அது நான் கேட்கறது புகழ்றது. ஒரு மேடைன்னு போட்டுட்டா நாலு பேர் புகழணுங்கிறதெல்லாம் இதெல்லாம் இயல்பு இல்லையா தம்பி? இது மன்னர் காலத்துல இருந்து இல்லையா? புகழ்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. நாம புகழ்ச்சி எல்லாம் கடந்து ஒரு உண்மையை கேட்கிறோம், ஒரு யதார்த்தத்தை கேட்கிறோம். அது அவருடைய குரல்லையே பாடியிருக்காரு பாருங்க.
மீனிங் தெரியாம பாடியிருப்பாரு.
அந்த பாடல்லாம் அவர் குரல்ல பாடுறது. இப்ப வரைக்கும் அந்த மது சார்ந்த பாடல்கள் பாடும் போதெல்லாம் அவர் சொந்த குரலை பயன்படுத்தி பாடுறாரு. இன்றைக்கு வந்து அவர் ட்ரக்ஸை பத்தி பேசுறாரு. சரிங்க, அது சினிமாங்க, நாங்கெல்லாம் தான் சினிமாவையும் ரியலையும் புரிஞ்சுக்காத ஆளு. சரி, நீங்க ரியல்ல விஜய் அவர்களை மக்களுக்கு எப்படி தெரியும், என்னவாக தெரியும், என்ன பேசி தெரியும், என்ன சொற்பொழிவை பார்த்தீங்க, என்ன எதை ரசிச்சீங்க, என்ன ஆர்ப்பாட்டத்தை பார்த்தீங்க? பேனா பென்சில் உடை கொடுக்கறத பார்த்துட்டா போதுமா?
அது எத்தனையோ என்ஜிஓ பீப்புள் கொடுக்குறாங்கல்ல. அப்ப சினிமாவை பார்த்து தானே ஒரு நபரை பிடிக்குது. சினிமாவை பார்த்து ஒரு நபரை பிடிக்கும் போது அவர் செய்த செயல்கள், அவர் நடிச்ச விதம், அவர் ஆக்ஷன் பண்ணது, ஈச் அண்ட் எவ்ரி திங் எல்லாராலையும் ரசிக்கப்பட்டுட்டு இருக்கு. இதைத்தானே எதிர்த்து நான் இன்றளவும் நான் அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். நாளைக்கு அரசியல் அதெல்லாம் அடுத்ததுங்க. அரசியல்ல வந்து மாற்றங்கள் இருக்கலாம், கட்சி கொள்கை அதை சார்ந்து அரசியல் முடிவுகள், தேர்தல் முடிவுகள்ல நானும் அரசியல் கட்சியில இருக்கேன், அதெல்லாம் வேறு. என்னதான் இருந்தாலும் இந்த சமூக அக்கறை இல்லாம நடந்து கொண்டதை தானாகவே வந்து ஏற்றுக்கொண்டு இனிமேல் வரக்கூடிய திரைப்படங்களிலாவது புகை, மது போன்ற காட்சிகள்ல மற்ற எந்த போதைப் பொருளும் பயன்படுத்துற மாதிரி ஒரு காட்சிகள்ல கூட நடிக்க கூடாதுங்கிறத நான் வலியுறுத்துறேன். அந்த உறுதிமொழியை அவங்களுக்கு மாணவர்களுக்கு சொன்னது போல நோ ட்ரக்ஸ் அதெல்லாம் சொன்னார்ல, சே நோ டு ட்ரக்ஸ்லாம், அது மாதிரி அவரும் don't act அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நடிக்காத அப்படி, ஆஹ் இதெல்லாம் நடிக்க மாட்டேன், இதெல்லாம் நடிக்காதன்னு தனக்கு தானே சொல்லி ஒரு உறுதிமொழியை ஏற்றுக்கொள்ளலாம்.
இதெல்லாம் நடிக்க மாட்டேன். இப்ப நடிகர் விஜய் அவர்கள் சினிமாவுக்கு ஓகே, அரசியலுக்கு தகுதி இல்லைங்கிறீங்களா எப்படி மேடம்?
நான் தகுதி குறித்து பேச வாய்ப்பே நான் அமையல தம்பி.
இல்ல மேடம், அவர் வந்து என்ன கருத்துக்களை சொல்ல வர்றாரு, அவர் என்ன கொள்கையில சொல்ல வர்றாரு அப்படின்னு
அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். அதை நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இன்னும் அவருக்கு கிளாரிட்டியில இல்ல. வரட்டும், உங்களையெல்லாம் சந்திக்கட்டும். அது அதுக்கான நாள் வரும்போது உண்மையாகவே இப்போ எல்லாருமே பேசுறாங்கல்ல. இப்ப பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஊர்ல இருந்தாருன்னா ஒரு நாளைக்கு பத்து முறை பேசிடுறாருல்ல,
பத்து பேட்டி கொடுத்தாரு, பேட்டி கொடுக்கான்னு சொன்னாலும் திரும்ப கொடுத்தாரு அடுத்த நாள்.
பத்து பேட்டி கொடுத்துடுறாருல்ல, திரும்ப கொடுத்துடுறாருல்ல. இப்ப ஒவ்வொரு ஒவ்வொருத்தரோட தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கிறோம்ல. அது நல்லதோ கெட்டதோ, அவங்களோட நிலை என்ன, அவருடைய கருத்து என்ன, மக்கள் சார்ந்த சிந்தனை என்ன, ஏதாவது ஒண்ணு நம்ம தெரிஞ்சுக்கலாம்ல. அதை முதல் தொடங்கட்டும் அவரு.
கண்டிப்பா மேடம், பொறுத்திருந்து பார்ப்போம். உங்க நேரத்தை ஒதுக்கி அந்த அரங்கத்துக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி மேடம்.
நன்றி, நன்றி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.